அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்கள் லட்சுமி நாராயணன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய இந்த சனி வக்ர பயிற்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சனி வக்ரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2024 ஜூன் 29ஆம் தேதி ஆல்ரெடி நடந்தாச்சு. இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது கண்டிப்பாக இது ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கில் தான் வரும் இந்த வீடியோ. அப்படி பார்க்கும்போது இந்த சனி வக்ர பயிற்சியானது கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதங்கள் இருக்க போகுதுங்க. அதாவது ஜூன் 29 இருந்து நவம்பர் 15 வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு 4.5 மாதங்கள். இந்த 4.5 மாதங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் டைம் ஸ்டாம்பும் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு முதலாவது ராசியாக வரக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 11ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்கார். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். 11ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த இடத்துல வக்ரமும் ஆகிறாரு. ஸோ வக்ரம் ஆகிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லது, மிக மிக நல்லது. அருளணிக்காரங்களுக்கு ஃபுல்லாகவே நல்லது செய்யுங்க. அருளணிக்காரங்கள்லாம் யாருன்னா அப்படின்னா மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம், இந்த 6 ராசிக்காரர்களுக்கும் நன்மை செய்யும். மித்த 6 ராசிக்காரர்கள் இருக்காங்களா, அவங்க வந்து பொருளணி லக்னங்கள் இல்லை ராசிகள், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கும் இந்த சனி வக்ரங்கிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானே ஒரு பொருளணியை சேர்ந்த ஒரு கிரகம் தான். அதனால தான் சனி வக்ரமாகிறது அருளணிக்காரர்களுக்கு நல்லது. இந்த வக்ரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோட லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை போய் செக் பண்ணி பார்க்கலாம். சனி வக்ரம் அடையிறதுனால மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது? முதல்ல இந்த 11ஆம் இடம், 11ஆம் இடங்கிறது சந்தோஷம், மன மகிழ்ச்சி, புதிய விஷயங்கள் நடக்கிறது, புதிய வேலை கிடைக்கிறது, பண புழக்கம் நிறைய வர்றது, இது எல்லாமே கிடைக்குங்க. அதுதான் அற்புதமான ஒரு விஷயம் மேசராசிக்கு இந்த வருடம் நடக்கக்கூடியதுல. முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களோட முயற்சிகளை மட்டும் தீவிரமா வச்சுக்கிட்டு அமைதியாக காத்துருங்க. டெஃபினட்டா பெரிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்க போகுது. குறிப்பா புதிய வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். நீண்ட நாள் வேலையில சாட்டிஸ்ஃபைடு இல்லாம இருந்துட்டு வந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்திலிருந்து, அதாவது இந்த 4.5 மாதங்கள் மிகச்சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும், ஹைக்கு கிடைக்கும். அந்த 11ஆம் இடத்தோட சந்தோஷங்கள், குறிப்பா நம்மளோட ஃபேமிலியோட ஒட்டுமொத்தமான ஹாப்பினஸ் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு வாய்ப்பு, 11ஆம் இடங்கிறது காற்று ராசி, கடல் கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் இந்த 4.5 மாதங்கள்ல போறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. இதெல்லாம் பொருளாதாரம் மற்றும் தொழில் வேலையில இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி குடும்பத்திலையும் அதே தான். குடும்பத்தில் நமக்கு இவ்வளவு நாள் இருந்துட்டு வந்த இழுபறியா இருந்துட்டு வந்த காரியங்கள், ஒரு சொத்து பிரச்சனை அல்லது வேற ஏதாவது குடும்ப பிரச்சனைகள், முரண்பாடுகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த வருடத்துல உட்கார்ந்து பேசுறதுக்கு சரியான நேரம் இந்த 4.5 மாதங்களும். இந்த சனி வக்ரம் ஆகிறதுனால இன்னொரு நல்ல விஷயம் நடக்க போது, ஹெல்த் ரிலேட்டடாக இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் ஏன்னா உங்களுக்கு இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 11ஆம் இடத்துல இருந்து உங்களோட ராசியை சனி பகவான் தொடர்பு கொண்டுட்டு இருக்காரு. ஒரு மன அழுத்தம், தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே வந்திருக்கும். 11ஆம் இடத்துக்குன்னே உண்டான முட்டி, கைகால் வலிகள் இது எல்லாமே நிறைய வந்திருக்கும் கடந்த ஒரு வருஷமாவே. அந்த பிரச்சனைகள் இந்த 4.5 மாதங்கள் ரெக்கவர் ஆக போகுது. அதே மாதிரி நீண்ட நாள் நோய் நொடியில் இருந்துட்டு வந்த மேஷராசிக்காரர்களுக்கும் இது ஒரு நல்ல காலகட்டம் தான். ஓவராலா இந்த 11ஆம் இடத்து சனி வக்ரமானது மேஷராசிக்கு தீமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5% தான். அந்த தீமைகளும் எதில் வரும் அப்படின்னா மூத்த சகோதர வழியில மட்டும்தான் வரும். ஏன்னா அந்த 11ஆம் இடங்கிறது மூத்த சகோதரர்களை குறிக்கும். அந்த மூத்த சகோதரர்கள் வழியில கொஞ்சம் அமைதி காத்துக்கிறது நல்லது. மூத்த சகோதரர்கள் இருந்தாங்கன்னா, இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம். மற்றபடி 95% மேஷராசிக்கு இந்த வருட சனி வக்ரம்ங்கிறது மிக மிக அற்புதமான பலன்களை தான் வழங்க போகுது. அதனால இப்போதைக்கு உங்களுக்கு தேவையானது ஒரு அபரிமிதமான முயற்சியும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தான். அந்த காத்திருத்தல் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் தேவை. ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் இந்த குரு பெயர்ச்சி வீடியோலேயே நான் இதை மென்ஷன் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் கழிச்சு இந்த கிரகநிலை அப்படிங்கிறது வருது. அதாவது 11ஆம் இடத்துல சனி, 2ல குரு, பாக்கியாதிபதி 2ல இருக்கிறார். அது ஒரு நல்ல விஷயம். ராகு கேது பெயர்ச்சியும் நடந்து 6ஆம் இடத்துல கேதுவும் 12ல ராகுவும். இது ஒரு அற்புதமான ஒரு நேரம் மேஷராசிக்கு. இது எல்லாம் இருந்தா கூட தசாபுத்தி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, நமக்கு இப்போ நடக்கக்கூடிய தசைகள் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நீங்க பார்த்தாகணும். நான் இதை பத்தி நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம இதுக்கான ஒரு சார்ட்டும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் இந்த வீடியோலையும் அதை காட்டுறேன். இந்த சார்ட்ல உங்களுக்கு வந்து மேஷ ராசிக்கு எந்த வயசுல என்ன தசை வரும் அப்படிங்கிறதும் இதுல வந்து இல்லஸ்ட்ரேட் ஆயிருக்கு. இதையும் நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. இதுல குறிப்பா குரு தசை, செவ்வாய் தசை, சூரிய தசை, சந்திர தசை, அதுவும் வளர்பிறை சந்திர தசை, பௌர்ணமி தசைனா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தசைகள் நடக்கிறவங்களுக்கு இன்னும் கூடுதலான நல்ல பலன்களும், சனி தசை, ராகு தசைலாம் நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவான பலன்களும் கிடைக்கும் இந்த 4.5 மாதங்கள். ஸோ இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி வக்ரத்துக்கு நம்ம பண்ண வேண்டிய பரிகாரங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மம் பண்றது மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. அதே மாதிரி உங்களோட ராசிநாதனாகிய செவ்வாய்க்கு உண்டான முருகர் வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. டெய்லி கந்த சஷ்டி கவசமும் கேட்டுவாங்க. ஸோ இதுதான் பரிகாரம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.